கோழியை அடித்து பாரு, எள்ளு சூப்பு குடிச்சு பாரு அப்படின்னு சொல்லிட்டு பரம்பரை பரம்பரையே வந்து நாட்டுக்கோழியை வந்து ரசித்து சாப்பிட்றது ஒரு கிராமம் சைடு தாங்க. ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சாதாரணமாக வந்து ப்ராயில் கோழி தான் நம்மளுக்கு கிடைக்கிது, அதுதான் நம்ம சாப்பிட்றோம். நாட்டுக்கோழின்னு சொல்கிறது நிறைய பேர் மறந்துட்டாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேன் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய், நல்லெண்ணெய் ஊற்றிடலாங்க. நல்லெண்ணெய் ஊற்றிட்ட அப்புறமா பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாமே கரம் மசாலா போட்டுட்டு கொஞ்சம் தூக்கலாக வந்து சோம்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு 3 கை கரெக்டாக வந்து வெங்காயத்தை போட்டுக்கோங்க. அது சின்ன வெங்காயம் இருந்தாலும் சரி, பெரிய வெங்காயம் இருந்தாலும் சரி போட்டுக்கோங்க. அதே மாதிரி உருளை உருளையாக வந்து ஒரு 3 உருளை இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. அது கூட கருவேப்பிலை போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வத வதன்னு வதக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அதோடய வாசனை வந்து தூக்கலாக காமிக்கும் உங்களுக்கு. அப்போ தான் இந்த வாசனையும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி ரசித்து சாப்பிடுவீங்க. இது கூட வந்து தனியாத்தூள், கரம் மசாலா தூள், காஷ்மீர் சில்லி, அதுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக வந்து மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. எல்லாமே போட்டு கொஞ்சம் நல்ல ஒரு வாட்டு வாட்டு வாட்டிடுங்க. இதுவும் ஒரு பச்சை வாசனை போகணுங்க. அதுக்கப்புறமா வந்து கோழியை தூக்கி போட்டுருங்க. நல்லா கோழியை கழுவிட்டு கொஞ்சமாக மஞ்சளை போட்டு கழுவிட்டு இதில் போட்டுருங்க. அதுக்கப்புறமா இதில் நல்லா ஒரு கிண்டு கிண்டு கிண்டுங்க. கிண்டிட்டு தக்காளியும் வெங்காயம் பழுத்தது, தக்காளியும் கொஞ்சமாக வந்து கொஞ்சமாக வெங்காயம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து கருவேப்பிலை போட்டு மேலே போட்டுட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. மூடி வச்ச அப்புறமா ஒரு 10 நிமிஷம் கழிஞ்சு பார்த்தீங்கன்னா தக தக தகன்னு நல்லா கொதிக்கும். அது திறந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குங்க. அதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக புதினா போட்டுக்கோங்க. புதினா விட்டு நல்லா போட்டுட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு கொஞ்சமாக ஒரு பீஸ் தூக்கி பட்டர் போடுங்க. அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவில் மிளகுத்தூள் தூக்கி போடுங்க. போட்டுட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்தீங்கன்னா டேஸ்ட்டுக்கு நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. மூடி போட்டு வச்சு திறந்து பார்த்தீங்கன்னா செம்ம கம்ம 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 வாசனை இருக்குங்க. கோழி குழம்புனா இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள். ஒரு வாட்டி சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் விடவே மாட்டீங்க. அவ்வளோ ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து 4 நாள் கூட வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.